ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் சொல்ல போகிற கதை வந்து கொல்லூர் மூகாம்பிகை கோயில் பற்றின ஒரு வரலாறு. கொல்லூர் மூகாம்பிகை கோயில் எங்கே இருக்குன்னா, கர்நாடக மாநிலம் உடுப்பி மாவட்டத்தில் கொல்லூர் அப்படின்ற இடத்துல சௌபர்ணிகா ஆற்றின் கரையில் இருக்குது. இது 51 சக்தி பீடத்தில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலில் உள்ள உலோகத்தாலான அம்மன் சிலை வந்து ஆதிசங்கரால் நிறுவப்பட்டது. இது இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம். ஆதிசங்கரர் வந்து கேரள மாநிலம் காலடி அப்படின்ற ஊரில் பிறந்தவர். இவர் வந்து அன்னையோட தீவிர பக்தர். இவர் வந்து சிறு வயசுலேயே சந்நியாசம் பூண்டு நாடு முழுவதும் பயணம் செய்கிறார். அப்போ அவர் குடசாத்திரி மலை அப்படின்ற ஒரு இடத்துக்கு வரும்பொழுது குடசாத்திரி மலை மேலே அன்னையை நினச்சி தவம் செய்கிறார். அப்போ தேவி வந்து அவங்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து அன்னைக்கிட்ட ஒரு வரம் கேட்குறார். என்னோட மலையாள நாட்டில் சோட்டானிக்கரையில் வந்து தங்கி தினமும் தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறார். அன்னையும் சரின்னு சொல்லிடுறாங்க. அன்னை வந்து ஒரு நிபந்தனை சொல்கிறாங்க. நீ முன்னாடி போகும்போது நான் உன்னோட பின்னாடியே வருவேன். நீ எந்த இடத்துல என்னை வந்து திரும்பி பார்க்குறியோ நான் அந்த இடத்துலையே தங்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆதிசங்கரும் சரின்னு சொல்லிட்டு அவர் முன்னாடி போகிறார். அப்போ அம்மன் வந்து ஆதிசங்கரர் பின்னாடியே நடந்து வர்றாங்க. அப்போ ஆதிசங்கரருக்கு அம்மனோட சலங்கை சத்தம் கேட்டுக்கிட்டே வருது. அப்படி அம்மன் வந்து நடந்து வரும்போது ஒரு கட்டத்தில் வந்து ஸ்வர்ணரேகை இருக்கிற ஒரு சுயம்புலிங்கம் அந்த இடத்துல வருது. அம்மன் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லிங்கம் வரும்போது தன்னோட சலங்கை சத்தத்தை நிறுத்திடுறாங்க. அதனால் என்ன பண்ணுறார் சங்கரர் சந்தேகப்பட்டு திரும்பி பார்த்துடுறார். அப்போ அம்மன் வந்து அங்கே இருக்கிற லிங்கத்தோட ஐக்கியமாயிடுறாங்க. அதனால் சங்கரர் வந்து வருத்தப்பட்டு அங்கேயே இருந்து அம்மனை நினச்சி தவம் இருக்கிறார். அப்போ வந்து அம்மன் திரும்பவும் காட்சியளிக்கிறாங்க. அப்படி எப்படி காட்சியளிக்கிறாங்கன்னா, அம்மன் வந்து 4 கைகளும் அந்த கைகளில் வந்து சங்கு சக்கரமும் வரத அபய முத்திரையோட உட்கார்ந்த நிலையில் அழகாக காட்சியளிக்கிறாங்க. அவர் தான் பார்த்த அந்த உருவத்தை அங்கே இருக்கிற இடத்துல உலோகத்தாலான சிலையாக பிரதிஷ்டை செய்கிறார். அவர் வந்து அம்மன் கிட்ட ஒரு வரம் கேட்குறார். நீங்கள் வந்து என்னோட மலையாள நாட்டில் சோட்டானிக்கரையில் தங்கி தரிசனம் அளிக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க, ஆனால் இங்கேயே தங்கிட்டீங்களே அப்படின்னு கேட்குறார். அப்போ அன்னை வந்து சொல்கிறாங்க, உன்னோட ஆசைப்படி நான் காலையில் சோட்டானிக்கரையில் தினமும் காட்சி அளிப்பேன், அதன் பிறகு தான் கொல்லூருக்கு வருவேன் அப்படின்னு சொல்லி மறைகிறாங்க. அதனால தான் இன்றைக்கும் காலையில் சோட்டானிக்கரையில் அம்மனுக்கு வந்து அங்கே நைவேத்தியம் பூஜை எல்லாம் அங்கே நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் கொல்லூரில் பூஜை இங்கே நடத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தான் அந்த கொல்லூர் கோயில் அம்மன் கோயில் வந்து உருவானதாக ஒரு வரலாறு.
இந்த கோயிலில் வந்து சண்டி யாகம் அப்படின்னு ஒன்று நடத்துகிறாங்க. இந்த சண்டி யாகத்தில் நம்ம கலந்துக்கிட்டால் நம்மளுக்கு வந்து பகைவர்கள்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்கிறதா ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இங்கே இரவில் வந்து பக்தர்களுக்கு ஒரு கஷாயம் ஒன்று பிரசாதமாக வழங்கப்படுது. இதை சாப்பிட்டா வந்து நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கஷாயம் வந்து அன்னையால் ஆதிசங்கரர் உடல் நலம் சரியில்லாத போது செய்து கிடக்கப்பட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. அது இல்லாமல் இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, ஜாதகத்தில் சனி மாந்தி சேர்க்க, சனி செவ்வாய் மாந்தி சேர்க்க இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் இந்த கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடல்நல கோளாறு, அது இல்லாமல் படிப்பு சம்மந்தமாக அப்படி எந்த ஒரு இதாக இருந்தாலும் இந்த கோயில் வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே நீங்களும் வந்து தாய் மூகாம்பிகையை வழிபட்டு சகல சௌகரியங்களும் பெற வேண்டி அம்மனை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.